டெய்லி பயங்கரமாக டயர்ட் ஆகுதுல, வாழ்க்கையே ஒரு செம்ம போராக போயிட்டு இருக்கு. டெய்லி கஷ்டப்பட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கோம், என்னமோ பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே ஒழுங்காக போகிற மாதிரி தெரில. எல்லாமே எல்லாமே நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. பாசிட்டிவாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் டெய்லி காலைல எழுந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், கஷ்டப்படுறோம், லைக் அடிக்கிற வெயிலில் மண்டை காஞ்சி போய் you know அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி டேக்ஸ் பே பண்ணி எப்படியாவது லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போகலான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் ஜஸ்ட் போகவே முடியல. அதே இடத்துல மாட்டிட்டு ஒன்று கொஞ்சம் கூட சேஞ்சே இல்லை லைஃப்ல. என்னது ப்ரோ இதெல்லாம், லைஃப்ல ஒரு மீனிங்கே இல்லை, லைஃப்ல ஒரு பர்பஸே இல்லை, எதுக்கு வாழ்றோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே ப்ரோ அப்படின்னா, வெல் நீங்க மேட்ரிக்ஸ்குள்ள மாட்டிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். Welcome. Actually இந்த மேட்ரிக்ஸ்ன்றது வந்து ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். என்னதான் இந்த மேட்ரிக்ஸ் எனக்கே புரியல. ஃபர்ஸ்ட் நான் ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன், பார்த்தா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு வீடியோ பண்ணி மக்களுக்கு சொல்லி ஆகணுமே அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோல வந்து பேசிக்கலி ஏன் நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள் வந்து மேட்ரிக்ஸ்குள்ள மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க அண்ட் நீங்க எப்படி அந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்றத பயங்கரமா பிரேக் டவுன் பண்றேன். அப்படியே ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டு உட்காருங்க. Let's begin. Video first ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரோ மேட்ரிக்ஸ்னா என்ன ப்ரோ? ஃபர்ஸ்ட் மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ்ன்றாங்க. நான் கடைசி ஆண்ட்ரூ டேட் சொல்லி தான் மேட்ரிக்ஸ்ன்ற வார்த்தையை கேட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு மேட்ரிக்ஸ்னா என்னன்னு கூட தெரியாது ப்ரோ. என்னன்னு தயவு செய்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ. நான் சொல்றேன் சொல்றேன் எனக்கு பர்சனலி மேட்ரிக்ஸ்னா வந்து நைன்டீன் நைன்டி நைன்ல ஒரு ஹாலிவுடே புரட்டி போட்ட ஒரு படம் வந்துச்சு. கியானு ரீவ்ஸ் இப்படி அப்படி அந்த புல்லட்டை டாச் பண்ணி ஒரு இது பண்ண சீக்வன்ஸ் பண்ணுவார்ல, அதுக்கு எனக்கு வந்து மேட்ரிக்ஸ்னா அந்த படம் தான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் வந்து இந்த மேக்ஸ் கிளாஸ்ல படிச்சிருப்போம்ல, இப்படி ஒரு ஸ்கொயர் பிராக்கெட் போட்டு கேப் போட்டு கேப் போட்டு ஒரு ஒன்பது டிஜிட் உள்ள எழுதிட்டு இங்க க்ளோஸ் பண்ணுவோமே, அதுதான் எனக்கு தெரிஞ்ச மேட்ரிக்ஸ். அந்த ரெண்டு மேட்ரிக்ஸ் மட்டும் தான் எனக்கு தெரியும் லைஃப்ல. உங்களை மாதிரியே அகைன் டேட் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மேட்ரிக்ஸ்னு ஒன்று இருக்கு, ஒரு ஏதோ ஒரு ஒரு தீய சக்தி மேல ஒன்று இருக்கு அப்படின்னு நாமெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சோம்ல. ஸோ பேசிக்கலி இந்த மேட்ரிக்ஸ் என்னன்னா, இது வந்து ஒரு அதுதான் பேசிக்கலி அதுதான் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சிஸ்டம் நம்ம எல்லாரையும் நம்ம லைஃப்ல கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. சிம் சிம்பிளா சிம்பிள் டேர்ம்ஸ்ல புரியுற மாதிரி சொல்லணும்னா, மேட்ரிக்ஸ் வந்து நம்மளோட சொசைட்டி, நம்மளோட கல்ச்சர் அண்ட் நம்மளோட அப்ரிங்கிங், நம்மளோட வளர்ப்பு, இது எல்லாமே வந்து நமக்கு போட்டு வச்சிருக்கிற ரூல்ஸ், ஓகே, நமக்கு போட்டு வச்சிருக்கிற ருட்டீன் அண்ட் நீ இதை தான் நம்பணும், இதை தவிர நீ கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு போட்டு வச்சிருக்க பிலீஃப்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே தான் வந்து அந்த மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன, எப்படி நம்ம லைஃப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு, எப்படி நம்ம லைஃப்பை டிக்டேட் பண்ணிட்டு இருக்கு, எப்படி நம்மளெல்லாம் வந்து ஒரு கைதியா வச்சிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பேசிக்கலி நான் பிரேக் டவுன் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ட்ராப்ட் பை ருட்டீன். ஓகே, சின்ன வயசுல இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஸ்கிரிப்ட் என்னது, அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். என்ன சொல்றாங்க?
பிறந்துரு, பிறந்துட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போ, ஃபுல்லாக படி, மார்க் வாங்கு, பயங்கரமாக படிச்சிரு. அதுக்கப்புறம் காலேஜ் போ, பயங்கரமாக சிஜிபிஏ வாங்கு. ஓகே, அதுக்கப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூவில் உட்காந்துட்டு ஒரு வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணு, அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்க, ஒரு கார் வாங்கு, அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட்டில் இருந்துட்டு ஒரு வீடை அப்படியே ஓரமாக ஒரு வீடு கட்டிட்டு செட்டில் ஆகிட்டு அப்படியே செத்து போயிடு. இதுதான் வந்து நமக்கு போட்டு வச்சிருக்க ஸ்கிரிப்ட். இதை தாண்டி நம்ம ஏதாவது கொஸ்டின் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோதான். எப்படி நீ அப்படி பேசலாம், எப்படி எப்ப எப்படா ஸ்கிரிப்ட் எப்படா நீ இது பண்ண அப்படின்ட்டு பயங்கரமா தத்தக்கா புத்தக்கான ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணி இதை தாண்டி நீ ஏதாவது சொல்லிட்ட அவ்வளோதான், வெட்டுறா அவனை, அடிச்சு காலி பண்ணிவன அப்படின்னு ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்கலி இந்த மேட்ரிக்ஸ் போட்டு வச்சிருக்கிற ஸ்கிரிப்ட். பேசிக்கலி இந்த சொசைட்டிக்கு என்ன வேணும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே நம்ம கேட்டுடணும், கொஸ்டின் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்கூலுக்கு போய் படினா படிச்சிடணும், அதுக்கப்புறம் வேலைக்கு போனால் போய் இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அது இதுன்னு எந்த கொஸ்டினும் கேட்கக்கூடாது. போய் வேலைக்கு போய் நல்லா இது பண்ணிடு. ஓகே, இந்த கிரியேட்டிவாக இந்த யூடியூபர் ஆக போகிறேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், சைடில் வேறு ஏதாவது கிரியேட்டிவ் ஃபீல்டில் போயிட்டு நான் பர்சீவ் பண்ண போகிறேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது. மூடிட்டு வேலைக்கு போ, காசை மாதிரி ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீ கொஸ்டினே பண்ணக்கூடாது. இப்போ ஆக்சுவலி நம்ம ஒரு நிமிஷம் இன்டெலிஜென்ட்டாக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே இந்த ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, நம்ம ஊரில் எல்லாருமே இந்த ஸ்கிரிப்ட் தான் pretty much ninety nine percent people வந்து இந்த ஸ்கிரிப்ட் தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அண்ட் அவங்க தான் மேட்ரிக்ஸ்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க அன்ஃபார்ச்சுனேட்லி. பட் எல்லாருமே மிடில் கிளாஸாக தானே இருக்காங்க, எல்லாரும் ஏழை மக்களாக தான் இருக்காங்க, எல்லாரும் மிடில் கிளாஸாக தான் இருக்காங்க. யாருமே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போன மாதிரி இல்லையே. இப்போ நான் மிடில் கிளாஸ்ல தான் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க மிடில் கிளாஸ்ல தான் உட்காந்துருக்கீங்க. நம்ம யாருமே அந்த நார்மல் you know அந்த அந்த ஒரு ஒரு இன்விசிபிள் வால் இருக்கு, அதை உடச்சிட்டு நம்ம மேலே போன மாதிரி தெரியல. எப்படி நீங்க மிடில் கிளாஸா இல்லையா அப்படின்னு ஃபிகர் அவுட் பண்றது அப்படின்னா day to day life changes இருக்குல்ல, அவங்க போற ரூல்ஸ் லைக் வெங்காயம் விலை வந்து இருபது ரூபா ஏறி போச்சு, அது வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா நீங்க மிடில் கிளாஸ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். பெட்ரோல் விலை வந்து நூறு ரூபாய்க்கு மேலே போய் போயிடுச்சுன்னா ஐயோ எப்படி அவ்வளோ விலைலாம் கட்டுப்படி ஆகாதே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க மிடில் கிளாஸ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். என்னைக்கு வந்து அவங்க என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் கவர்மெண்ட் பாலிசிஸ் அண்ட் என்ன ரூல்ஸ் வேணா போட்டுக்கோங்க, ஏன்னா I don't care. ஏன் ஏன்டா அவ்வளோ மணி இருக்கு, நான் என் மணியை வச்சு இது பண்ணிப்பேன். அந்த லெவலுக்கு போகும்போது தான் நம்ம ஆக்சுவலி இந்த மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து தப்பிச்சு மேலே போயிட்டோம்னு அர்த்தம். அது வரைக்கும் எந்த அவங்க எது ரூல்ஸ் சேஞ்சஸ் பண்ணிட்டு டிமானிட்டைசேஷன் அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணாலும் நம்மளை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்மளாம் மிடில் கிளாஸ்க்குள்ள தான் இருக்கும். இப்போ இப்போதான் நான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். நான் ஸ்கூல் படித்தேன், ஓகேவா? ஸ்கூல்ல வந்து ஸ்கூலோட மொத்த இது ஒரு நிமிஷம் ஆக்சுவலி யோசிச்சு பார்ப்போமே, ஒரு ஒரு like you know what bro actually யோசிச்சு பார்ப்போம். அதை ஸ்கூல் படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் போய் படிச்சு முடிச்சுட்டு ஏன் ஏன் இதெல்லாம் பண்றோம்? Why are we doing this? ஏன் நம்ம லைக் பிறந்துட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை பர்சீவ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்ல. பட் ஏன் ஸ்கூலுக்கு போயிட்டு ஏன் ஸ்கூல்ல டுவெல் இயர்ஸ் வேஸ்ட் பண்றோம், அதுக்கப்புறம் காலேஜ்ல ஏன் ஒரு ஃபோர் இயர்ஸ் வேஸ்ட் பண்றோம்? எதுக்கு இந்த இந்த ஹோல் திங், இந்த ஹோல் ருட்டீன் அண்ட் இந்த ஹோல் சிஸ்டம் எதுக்கு ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க? ஏன் எதுக்கு இதெல்லாம் பண்றோம்? Why why are we doing this அப்படின்னு கொஸ்டின் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு பதில் தான் வரும். ப்ரோ ஒழுங்கா ஸ்கூல் படிச்சு முடிச்சு ஒழுங்கா காலேஜ் போகலாம் ப்ரோ. ஓகே, ஓ ஒழுங்கா காலேஜ் படி, ஓ, சரி, ப- பயங்கரமான காலேஜ் போயிட்டேன், ஐஐடிக்கு போயிட்டேன், ஓகே, பயங்கரமா படிச்சிட்டேன், பயங்கரமா மார்க் வாங்கிட்டேன். இப்போ என்ன நடக்கும் ப்ரோ? பயங்கரமான வேலை கிடைக்கும் ப்ரோ. எக்ஸாக்ட்லி, பயங்கரமான வேலை கிடைக்கும். யாருமே வந்து நீ கிரியேட்டிவா பண்ணா, you know what, நீ கிரியேட்டிவா படிச்சு முடிச்சுட்டு நீ ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஆகலாம். நீ உ- உன்னோட you can build your own thing you know நீ நீ பிஸ்னஸ் நீ ஓன் பண்ணலாம், நீ நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம், நீ போய் கை கட்டி வேலை பார்க்க தேவையில்ல அப்படின்னு. ய- இதெல்லாம் ஏன் ஸ்கூல் டைம்ல யாருமே சொன்னது, பிஸ்னஸ்ன்ற வார்த்தை நான் கேட்டதே இல்லை ப்ரோ. சீரியஸ்லி கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் தெரியும், பட் அந்த entrepreneurship, owning your own business, you know நீ எம்ப்ளாயிங் அதர் பீப்புள், நீ நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம், you can be the boss அப்படின்ற கான்செப்ட்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. சத்தியமா சொல்றேன், நானே படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் இப்போ லாஸ்ட் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் சேனல் இந்த ஆரம்பிச்சேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஜூன்ல ஆரம்பிச்சேன் இந்த சேனலை. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்ட கான்செப்ட் தான் இது எல்லாமே. எல்லாம் என்னோட க்ரோத் எல்லாமே வந்து pretty much twenty twenty one twenty twenty டூலேருந்து ஆரம்பிச்சு கற்றுக்கிட்டு நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸ் தான் இது pretty much எல்லாமே. ஸ்கூல் டைம்ல ஒருத்தர் கூட சொன்னது கூட கிடையாது. நீ you know you can become a business owner, you can own your own thing, you can make something. அந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது நம்ம ஊர்ல. ஓகே, பட் இதுவே இந்த ரிச் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸ்ல பார்த்தோம்னு வச்சுக்கோ, மெயின்லி அமெரிக்கா, அவங்க வந்து லைக் சின்ன வயசுல இருந்து அந்த கல்ச்சர் அப்படிதான். கலிஃபோர்னியால யாராவது வளர்றாங்க அப்படின்னா, இப்போ Steve Jobs and Warren Buffett, Bill Gates, இவங்க எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஓனா காலேஜ் ட்ராப் அவுட் பண்ணிட்டு அவங்க அவங்களோட ஸ்கில்ஸை பர்சியூ பண்ணுவாங்க, அவங்களோட பேஷனை பர்சியூ பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அந்த அவங்க வளர்ந்த அந்த எக்கானமியே வந்து you know what, I build something, I build a company, ஒரு பயங்கரமான டெக் கம்பெனி நான் கிரியேட் பண்ணேன் அப்படின்ற ஒரு அந்த சிலிக்கன் வேலி கல்ச்சர் இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு இன்பில்ட்டாகவே இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் அது உலகத்தில் ஒரே ஒரு மேபி நிறைய இடம் இருந்திருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு இடம் தான். ஸோ அந்த மாதிரி மேபி மேபி ஜப்பானில், கொரியாவில் அந்த மாதிரி கல்ச்சர் இருந்திருக்கலாம். அஃப்கோர்ஸ் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக எனக்கு தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். பட் அந்த மாதிரி கல்ச்சர்லாம் நம்ம ஊரில் இல்லவே கிடையாது. எப்பயுமே வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போ, டிகிரி டிகிரி படி, டிகிரி வாங்கு, வேலைக்கு போ, அவ்வளோதான். ஏன்னா வேலைக்கு போனால் நல்ல சம்பளம் கிடைக்கும். நம்ம ஓனாக ஒன்று கிரியேட் பண்ணி நம்ம அதை ஆக்சுவல் குவாலிட்டியோட you know actual money make பண்ணுற லெவலுக்கு நம்ம கொண்டு போனால் நம்ம நிறைய மணி மேக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அந்த கான்ஃபிடன்ஸை கொடுக்க மாட்டாங்க நம்ம யாரும். அண்ட் அகைன் டெக்னாலஜி வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் அண்ட் ஸ்கூலிங்லாம் இன்னும் இன்னும் அந்த எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. நான் என்ன படிச்சேன்னா அதே தான் நீங்கள் படிச்சிருக்கீங்க. எனக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் என்ன படிச்சாலும் அதை தான் நாங்கள் படித்தோம். ஸோ இப்போ இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் செவனில் வந்து ஐஃபோன் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஐஃபோன். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், இப்போ வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீனில் இருக்கும். ஸோ எயிட்டீன் இயர்ஸில் எயிட்டீன் இயர்ஸ்ல வந்து eighteen generations of iPhone. இப்போ ஐஃபோன் ஒன் ஐஃபோன் எயிட்டீன் தூக்கி எயிட்டீனா ஐஃபோன் சிக்ஸ்டீன்ல இப்போ யா ஐஃபோன் ஒன் ஐஃபோன் சிக்ஸ்டீன் தூக்கி கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா கம்ப்ளீட்லி வேற ஃபோன் இது. இது வந்து அவ்வளோ டெக்னாலஜிக்கலி சுப்பீரியர் ஃபோன் இது. இது ஒரு பீஸ்ட் ஐஃபோன் ஒன்னை கம்பேர் பண்ணும்போது, கரெக்டா?
எயிட்டீன் இயர்ஸ்ல இந்த டெவலப்மெண்ட், எயிட்டீன் இயர்ஸ்ல. But education system like hundreds of years அதே தான் இருக்கு. இன்டர்நெட் உலகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்லி எல்லாத்தையும் புரட்டி போட்டுச்சு. இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் வந்து நடந்துருச்சு. ஓகே, எல்லாமே வந்து ஒரு டிஜிட்டல்ல, ஒரு லேப்டாப்ல, ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனோட உலகத்துல எங்க வேணா உட்காந்துட்டு நம்ம அச்சீவ் பண்ணலாம். அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இருக்கு. பட் இன்னும் ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க? ஸ்கூல்ல வந்து அதே like algebra and you know Pythagoras theorem, whatever it is, I don't know, அதே இன்னும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கெமிஸ்ட்ரியில வந்து ஈக்குவேஷன் சால்வ் பண்றது அண்ட் இந்த கெமிக்கலோட இதை மிக்ஸ் பண்ணா, why, like how am I going to make money with that information? Like why are you teaching me this? அந்த மாதிரி நம்ம கேட்க கேட்கவே முடியாது. கேட்டால் அவ்வளோ ஏய் கேட்டான் வெட்டுறான் அவனை. அதுதான் நான் ஒரு பெரிய ப்ராப்ளமாக பார்த்துட்டு இருக்கேன் ஆக்சுவலி. இது எல்லாமே வந்து அவங்க தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியல அவங்க ஏன் பண்றாங்கன்னு தெரியல. அவங்க அந்த டீச்சர்ஸ் அண்ட் அந்த அந்த ஸ்கூல் சிஸ்டமே யோசிச்சு பாருங்க, அவங்க எதுக்கு பண்றாங்க? அவங்க டீச்சருக்கு வந்து அவங்களுக்கு சம்பளம் வேணும், ஓகே, அதுக்காக அவங்க அது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் வந்து அது அது ஒரு பிஸ்னஸ். ஓகே, மக்களை ஏமாத்தி இந்த ஸ்கூல்ல எஜுகேஷனை விற்றோம் அப்படின்னா ஓகே நம்ம மணி மேக் பண்ணலாம் அப்படின்றது. அவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் வேணும், அவங்க ஃபேமிலி இருக்கு அவங்களுக்கு. அண்ட் நம்ம நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, ஓகே லைக் அஃப்கோர்ஸ் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா ஸ்கூலுக்கு அனுப்பி அதை படிக்க வைக்கணும். ஸோ அது அது அவங்க பண்ணிடுறாங்க. ஸோ ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் பண்ணுறதா நம்மளை மேட்ரிக்ஸாக வந்து இந்த இன்விசிபிள் க்ளவுட் வந்து நம்மளை அடைச்சி வச்சிருக்கு, ட்ராப் பண்ணி வச்சிருக்கு. மக்கள் எல்லாருமே வந்து அவங்களோட ருட்டீன் இருக்குல்ல, டே டு டே ருட்டீன், காலைல எழுந்துச்சி கிளம்பி வேலைக்கு போயிட்டு அண்ட் நிறைய ஏர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸ் பில்ட் பண்ணுறது, இதான் வந்து அவங்களோட இந்த ருட்டீன் இருக்குல்ல, இதுதான் வந்து அவங்களோட லைஃப் பர்பஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது ஆக்சுவலி கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் கொஸ்டின் பண்ணி பார்க்கணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம், லைக் யாரை அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்கோம்? ம் ஆக்சுவலி டீப் வித்தின் மனசுக்குள்ள நமக்கு என்ன வேணும், what do I actually want to do in life? ரொம்ப இங்கிலீஷாக போதும் இல்லை, ஓகே, நமக்கு என்ன வேணும், நம்ம லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ண நினச்சிட்டு இருக்கோம், யார் யாரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம், அதை கேட்டு பார்க்கணும். Okay, let's go to point number two. Point number two வந்து இன்விசிபிள் கண்ட்ரோல். இதை பற்றி நான் ஒரு லாஸ்ட் வீடியோல லைட்டாக டச் பண்ணேன், பட் இந்த வீடியோவில் வந்து டீப் டைப் பண்ணலாம். இது என்னன்னா பேசிக்லி உங்கள் பிரெயின் ஆப்ரேட் பண்ண விடாம இந்த சோஷியல் மீடியா அண்ட் இந்த டிவி, இந்த இந்த ஹோல் திங் இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம பிரெயின்ல யோசிக்க விடாம நம்மளை ஜஸ்ட் ட்ராப் பண்ணி வச்சிருக்கு. நியூஸ், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே சொல்றேன். நியூஸ், ஓகே, நியூஸ் எடுத்துப்போமே, எவ்ரிடே நியூஸ் டிவியில் வருது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா டெய்லி காலைல எழுந்துச்சு, காலைல தூங்கிட்டு இருக்கும்போதே அங்கே நியூஸ் ஓட்டுற சத்தம் கேட்க அப்படி கீழே அடிச்சிட்டு இருக்கும். டெய்லி நியூஸ் பார்க்குறாங்க. Okay, like news, okay, like தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்மளால எதை சேஞ்ச் பண்ண முடியுமா அதில்? நம்மளால ஆக்சுவலி ஆக்சுவல் ஹியூமன் பீங்கை யோசிச்சு பாருங்க. இது இது இந்த கான்செப்ட் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக தான் இருக்கும். பட் ஒரு நிமிஷம் ஆக்சுவலி லாஜிக்கல் திங்கிங் பண்ணி பார்ப்போம். அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது, ஓகே, அதை பற்றி நம்ம கேட்குறோம். நம் ஓ ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரியாக்ட் பண்ணுறோம். பட் நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அதுக்கு? நம் நம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம் அகைன் அச்சோ ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஓகே வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி போவோம். எதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறோம்? விட்டுட்டு நம்ம நம்மளோட இதுல ஃபோக்கஸ் பண்ணலாம்ல. நம்மளோட ஸ்கில்ஸ் அண்ட் நம்மளோட பிஸ்னஸ் டெவலப் பண்றது, நம்மளோட நம்ம நம்ம லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் எப்படி போறது, அந்த மேட்டர்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சா நம்ம லைஃப் பெட்டராக போகுது. ஸோ நம்ம லைஃப் பெட்டரானா நம்மளை சுத்தி இருக்கவங்க பெட்டராக போறாங்க. அண்ட் இதே மாதிரி எல்லா இண்டிவிஜுவலும் தனித்தனியாக அவங்களோட லைஃப் பெட்டர் ஆகுனாங்கன்னா of course country next level போகுது, எக்கானமி வளர போகுது. You know India வந்து மற்ற டாப் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம மேலே ஏறிட்டே போவோம். எஸ்பெஷலி நம்மள்ட்ட அவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு. யோசிச்சு பாருங்க, எல்லாருமே அவங்க லெவலப் பண்ணிட்டு எல்லாருமே நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறோம் அப்படின்னு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா ஓவரால் எக்கானமி எப்படி போகும், இந்தியா வந்து ஒரு குளோபல் ஸ்கேல எப்படி நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன் பட் இந்த என்டர்டெயின்மெண்ட், மீடியா, பாலிடிக்ஸ் இது எல்லாமே வந்து நம்மள ஒரு you know அந்த ஒரு ஒரு சைக்கிள்லே வச்சிருக்கேன். நம்மளை யோசிக்க விடுறது இல்லை. ஏன்னா நம்ம பிரெயின் வந்து நான் சொன்னல, தனியா தனியா அந்த காமா எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா தானே அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் நம்மளால யோசிக்க முடியும். நான் என்னோட நான் என்னோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே கட் பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும், நான் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றது இல்லை. அண்ட் என்னோட லேப்டாப் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ யூடியூப் கூட எனக்கு லைக் ஹைப்பர் ஃபோக்கஸ்டாக நான் பார்க்கறது மட்டும்தான் இருக்கும், ரெக்கமெண்டட் எதுவுமே வராது. அதை பற்றி ஒரு தனியாக வீடியோ பண்ணுறேன், ஓகே ஃபோக்கஸ் வீடியோ ஒன்று பண்ணுறேன். ஸோ என் என்னால் நான் அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த கான்செப்ட்ஸ்லாம் எனக்கு வருது. என்ன இது, என்ன இந்த மேட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுப்போம் அப்படின்றது எல்லாமே. பட் மக்கள் யாருமே வந்து யோசிக்கிறது இல்லை. எப்பயுமே டோப்பமீன், எப்பயுமே டிஸ்ட்ராக்ஷன், எப்பயுமே பிக் பாஸ், எப்பயுமே ஒரு கிரிக்கெட், எப்பயுமே ஒரு சினிமா சண்டை, தலையா தளபதியா, இதே தான். லைக் அவ்வளோதான் அவங்க லைஃபு. அதுக்கு ஏன் என்ன சொல்றது ப்ரோ. இன்னொன்று வந்து எமோஷனல் மேனிப்புலேஷன், ஆ ஸ்டேட்டஸ். ஐயோ நம்ம நோ நம்ம பயங்கரமாக வேலைக்கு போனால் தான் எல்லாம் நம்மளை மதிப்பாங்க சொசைட்டியில். ஓ கார் வாங்கணும், அவங்க அவங்க அந்த ட்ரிப்பு போயிட்டு வரணும், இது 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 ஒன்று இருக்கு. அவங்க அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க they having a cool life, நம்மளும் அந்த மாதிரி ஒரு கூல் லைஃப் பில்டப் பண்ணோம். ஆ அவங்க அவங்க ஒரு கார் வாங்கிட்டாங்க, நம்ம ஒரு பஸ் வாங்கணும். அப்போ எப்படி அவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி விடுறது? பக்கத்து வீட்டில் புதுசாக பெயிண்ட் அடிச்சிட்டாங்க, ஆ அடி நம்ம வீட்டுக்கு ஒரு பெயிண்ட்டை போட்டு நம்மளும் எப்படி, நம்ம எப்படி ஒரு ப்ரோக் வீட்டில் இருக்கிறது? ஏன்னா சொசைட்டி ஸ்டேட்டஸ், நம்ம தான் நம்ம தான் டாப், என்ன நினைப்பாங்க. பட் நமக்கு நமக்கு அது நமக்கு அது பண்ணணும்னு இன்டென்ஷனே இருக்காது. அவங்க பண்ணாங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Why are we doing it? அதுதான் நான் கேட்குறேனே உங்கள்கிட்ட. Why are we doing it? Why are you doing it? Is there any, எதுக்கு இப்போ இங்கிலீஷ்ல பேசுறேன்? சாரி ப்ரோ, சாரி சாரி, தமிழுக்கு வந்துடுறேன். எதுக்கு இந்த ஃபோமோ, எதுக்கு இந்த பயம், இந்த ட்ரெண்ட், இந்த இன்ஸ்டாகிராம்ல இன்னொன்று ட்ரெண்ட் ஒன்று போயிட்டு இருக்கும், அந்த ட்ரெண்ட் போட நம்மளும் அந்த ட்ரெண்ட்ல ஜம்ப் இன் பண்ணி நம்மளும் அந்த டான்ஸ் பண்ணிடணும் இல்லை, அப்பதான் நமக்கு வியூஸ் லைக்ஸ் வரும். லைக் why அது பண்ணலன்னா என்ன போகுது? Why can't you just be normal? Okay, உடனே ட்ரெண்டை ஃபாலோ பண்ணும், உடனே ஒரு ஒரு என்ன காஃபி போட்டுருந்தாங்களே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த காஃபி போட்டாங்க, உடனே நம்மளும் ஒரு அந்த காஃபியை போட்டு நம்ம அப்படியே காட்டிடணும். நம்மளும் ட்ரெண்ட் இன் ட்ரெண்ட்ல இருக்கோம்ல, நம்ம அவுடேட்டட் கிடையாது.
பைத்தியக்கார ஸ்டஃப். அண்ட் இந்த அண்ட் இந்த நிஜமான பவர் ஸ்ட்ரக்சர் தான் வந்து உங்களை டயர்டாக வச்சிருக்கு, உங்களை ப்ரோக்காக வச்சிருக்கு. ப்ரோக்னா எனக்கு உங்கள்கிட்ட காசு இல்லாமல் ஏழையாக வச்சிருக்கு. அண்ட் அண்ட் உங்களை கொஸ்டின் பண்ண விடாம உங்களை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது. ஏதாவது கொஸ்டின் பண்ணீங்க அப்படின்னா மர்கை அசாலா தான், புரியுதா? அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து பெரிய இது நான் அப்படிலாம் என்ன சொல்ல, நான் என்ன சொல்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, ஜஸ்ட் திங்க், கொஸ்டின் பண்ணுங்க, எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணுங்க, எதையும் பிளைண்டா நம்பாதீங்க. ஓ, ஏதாவது ஒன்று சொல்றாங்க, ஏதாவது ஒரு ஓகே நீங்க இந்த மாதிரி தான் யோசிக்கணும், இதுதான் உண்மை அப்படின்னு அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னா ஜஸ்ட் பிளைண்டா நம்பாம கொஸ்டின் பண்ணுங்க. ஏன் அதை சொல்றாங்க? நீங்க ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒன்று பண்றீங்க அப்படின்னா ஓகே நம்ம போய் அந்த புது சோஃபா ஒன்று வாங்கி போடுவோம் அப்படின்னா ஓகே நீங்களா வாங்குறீங்களா? உங்களுக்கு ஆக்சுவலி தரையில உட்காந்துட்டு இருக்கோம், வீட்டுல சோஃபாவே இல்லை அப்படின்ட்டு சோஃபா வாங்குறீங்களா? இல்லாட்டி இந்த சோஃபா வாங்கினா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்து அவங்க நம்மளை பெருமையா நினைப்பாங்கன்னு வாங்குறீங்களா? அதை யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கே என் லைஃப்ல தெரிஞ்ச நிறைய பேர் வந்து பத்து மற்றவங்க பத்து பேர் நம்மளை பெருமையா பார்ப்பாங்க அப்படின்னா அவங்க லைஃபே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேர் வந்து அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து மற்றவங்க வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, மற்றவங்க வந்து தப்பா எதுவும் சொல்லக்கூடாது, அவங்க வந்து எப்பயுமே பெருமையா அந்த கெத்த, அதுக்கு தான் அவங்க லைஃபோட எக்ஸிஸ்டன்ஸே அதுக்காக தான் இருக்கு. எதுவும் மற்றவங்க எதுவும் சொல்லாம நம்ம நம்ம வந்து கௌரவமா இருந்துடணும், அதுதான் அவங்களோட இதுவே. அவங்களுக்குன்னு எந்த அவங்களோட ஓன் பர்சனாலிட்டி என்னன்னு கூட எனக்கு தெரியல இப்போ. ஏன்னா அவங்க பண்றது எல்லாமே வந்து மற்றவங்க டிக்டேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதான் வந்து இந்த point number two wrap up பண்றது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, இதுதான் matter, how to escape the matrix in real life. Bro basically இந்த மேட்ரிக்ஸ் வந்து தப்பிக்கிறது இந்த மொத்த கான்செப்ட்லையும் ஒரே ஒரு மேட்டர்ல சால்வ் பண்ணலாம், which is financial freedom. Financial freedom என்ற வேர்டை நீங்க கேட்டது கூட இல்லை அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் is basically உங்களுக்கு மணி பத்தி கவலையே இருக்கக்கூடாது. இப்போ திடீர்னு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் எடுத்துட்டு, you know what, six months off, நான் அந்த புது பிஸ்னஸ் ஐடியாவில் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் நம்ம பண்ணவே மாட்டோம். இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஒன் இயர் ஆஃப் எடுத்துட்டு நான் அந்த யூடியூப் சேனல் ட்ரை பண்ண போறேன் அப்படின்னா யோசிச்சு பண்ணி, காலேஜுக்கு அப்புறம் ஒரு ஒன் இயர் நம்ம எப்படி சொல்றது, நிறைய பேர் ரெண்டு மூணு வருஷம் வேஸ்ட் பண்ணுவாங்க. பட் ரெண்டு அந்த ரெண்டு மூணு வருஷம் வந்து நீட் ப்ரிப்பரேஷன் இல்லை ஐஏஎஸ் ப்ரிப்பரேஷன் வேஸ்ட் பண்ணுவாங்களே தவிர, you know what, நான் ஒரு ஒன் இயர் ஆஃப் எடுத்துட்டு ஆக்சுவலி இந்த யூடியூப் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு நான் ட்ரை பண்ண போறேன், இல்லாட்டி இந்த பிஸ்னஸ் ஐடியா என்கிட்ட ஒன்று இருக்கு அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு நம்ம யூஸ்வலி அப்படின்னு பண்ணா அசிங்கமா பேசுவாங்க நம்மள. புரியுதா? புரியுதா? ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்றதுன்னு வச்சுக்கோ, I A S prepare, but I A S prepare பண்ணிட்டு நீங்க ஒண்ணுமே பண்ணாம சுத்திட்டு இருப்போம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு. லைக் ரெண்டு மூணு அட்டம் போயிட்டு ஃபெயில் ஆயிட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஆனா அவங்க வந்து ஆ ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்றான் பையன் ஐஏஎஸ். ஆனா லைக் நான் ஒரு யூடியூபரா போறேன், ஒரு ஒரு வருஷம் ஆஃப் எடுக்க போறேன்னா அதெல்லாம் சான்ஸே இல்லை, அது கிரைம் அது. பட் அந்த மாதிரி நம்மளால பண்ணவே முடியாது. ஏன்? ஏன்னா வந்து அஃப்கோர்ஸ் இப்போ ஒரு ஒர்க்கிங் அடல்ட்டாக இருக்கும். ஓகே, சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலேஜ் முடிச்சிட்டீங்க, முடிச்சுட்டு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐடி வேலை இல்லை ஏதோ ஒரு வேலை. ஓகே போறீங்க, அந்த வேலை பிடிக்கவே இல்லை உங்களுக்கு, அப்படியே சாவலாம் போல இருக்கு அந்த வேலையில உட்காந்துருக்கிறது. அப்படி இருந்தாலும் ஒரு பல்லு கஷ்டம் ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் வந்து அந்த அந்த ஒர்க்கில் இருந்துட்டீங்க.
இப்போ வந்து உங்களுக்கு முடியல, you know what, இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அவ்வளோதான், டன், நான் ஒரு ஒரு ஒன் இயர் ஆஃப் எடுத்துட்டு எனக்கு உங்களுக்கு ஒரு கிரியேட்டராக தோணுதுன்னு வச்சுப்போமே, ஏதோ என் வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டீங்க. ஓகே, ஏன்? ஏன்னா மணி இல்லை. அந்த ஒன் இயர் வேலைக்கு போகலாம் அப்படின்னா சேவிங்ஸ், நம்ம ஒன் சேவிங்ஸே இல்லை. அப்படியே சேவிங்ஸ் இருந்தாலும் அது ஜீரோவுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அது நெகட்டிவ்ல போக ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷம் தாக்கு பிடிக்க முடியாது, அப்போ மாட்டிட்டு இருக்கோம்ல, அதானே அப்போ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இல்லை. ஸோ இதுதான் வந்து அந்த மொத்த கான்செப்டே. இப்போ நமக்கு ஒரு விஷயம் பண்ண தோணுது, ஒரு பிஸ்னஸ் ஐடியாவில் ஒர்க் பண்ண தோணுது, இல்லாட்டி ஒரு புது இல்லை ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ஐடியாவில் இருக்கும், ஓகே அதை கம்ப்ளீட்லி விட்டு ஒரு புது ஐடியா ட்ரை பண்ணலான்னா மணி பற்றி அந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஐயோ வாடகை எப்படி கட்டுவேன், ஐயோ பில்ஸ் எப்படி பே பண்ணுவேன், அந்த மாதிரி தாட்ஸே வரக்கூடாது. அப்படி வருது அப்படின்னா நம்ம இன்னும் மாட்டிட்டு இருக்கோம்னு அர்த்தம். எப்போ வந்து என்னவா நான் ஒரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கூட ஒர்க் பண்ணாமல் ஜாலியாக இருக்கலாம், என்கிட்ட அவ்வளோ மணி இருக்கு, அதுதான் வந்து கம்ப்ளீட் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். அது கூட ஒரு மாதிரி ஃப்ரீடம் கிடையாது. ஃப்ரீடம்னா மணி பத்தி கவலை இருக்கக்கூடாது. நான் I can just exist, I can do whatever I want, you know, whenever I want, wherever I want. அதுதான் complete time, location and money freedom இருக்கணும். அதுதான் வந்து கம்ப்ளீட் ஃப்ரீடம். இந்த ஃப்ரீடமை நம்ம அட்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம். பட் அதை பண்ண விடவே மாட்டாங்க. அதுதான் தான் நம்மளை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள் வந்து மேட்ரிக்ஸ் உள்ள மாட்டிட்டு இருக்காங்க. நீங்க எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா மூணே ஸ்டெப் தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணுங்க. ஓகே, எதையும் நம்பாதீங்க. பிளைண்டா நம்புறதை விட்டுட்டு எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணுங்க, including your own habits and beliefs. உங்களோட டே டு டே ருட்டீன் என்னன்னு பாருங்க, உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு பாருங்க, உங்களோட டே டு டே ருட்டீன் என்னன்னு எடுத்து பாருங்க. ருட்டீன் ஆல்ரெடி சொல்லிட்டோம். உங்களோட டே டு டே பிலீஃப்ஸ் என்னன்னு எடுத்து பாருங்க. எது எதெல்லாம் நம்புறீங்க, எது எதெல்லாம் நம்ப மாட்டீங்க, எல்லாத்தையும் எடுத்து கொஸ்டின் பண்ணுங்க. அதுதான் ஸ்டெப் ஒன். ஸ்டெப் டூ வந்து வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் சைடில் ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணுங்க. சைட் ப்ராஜெக்ட் ஒன்று, சைட் ஹசல் ஒன்று பில்ட் பண்ணுங்க. சைட்லேருந்து எக்ஸ்ட்ரா இன்கம் எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. எஸ்பெஷலி அதை டிஜிட்டல் பிஸ்னஸாக கிரியேட் பண்ணுங்க. இதை பற்றி தான் லாஸ்ட் வீடியோவில் step by step break down பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் போய் அதை கிளிக் பண்ணி பாருங்க. சைட் எப்படி ஒரு டிஜிட்டல் பிஸ்னஸை கிரியேட் பண்ணி எப்படி நம்ம time and location freedom achieve பண்ணலாம் அப்படின்றத யோசிங்க. சி டிஜிட்டலில் பிஸ்னஸ் கிரியேட் பண்ணும்போது அது நான் லாஸ்ட் இதில் சொல்ல மறந்துட்டு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதை யோசிச்சு பாருங்களேன், நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன் இப்போ, பட் நான் தமிழில் வீடியோஸ் போடுறேன். அது நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்து பார்க்குறீங்க. மக்கள் ஸ்ரீலங்காலேருந்து பார்க்குறாங்க, மலேசியாலேருந்து பார்க்குறாங்க, சிங்கப்பூர்லேருந்து பார்க்குறாங்க, ஓகே யூகே யூஎஸ்லேருந்து சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் கூட இருக்கிற சில தமிழ் பேர் இதை பார்த்துட்டு இருக்கலாம். இது எப்படி அச்சீவ் பண்ண முடியுது? ப்ரிட்டி மச் என்ன வேணா பண்ணலாம். இது நான் ஆஸ்திரேலியாவில் உட்காந்துட்டு பண்ணிருக்கேன், நாளைக்கு வந்து நான் எங்கேயாவது நான் அண்டார்டிகாவில் உட்காந்து கூட நான் பண்ணலாம், இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா. ஸோ அதுதான் வந்து இந்த டிஜிட்டல் இதோட கம்ப்ளீட் லொகேஷன் ஃப்ரீடம். ஒரு இப்போ ஆ நம்ம இப்போ நம்மளால சிட்டிஸ் மாற முடியாது. ஏன் நம்ம வேலை சென்னையில் இருக்குப்பா, எப்படி நான் பெங்களூருக்கு போக முடியும்?
But digital business doesn't matter. Digital business Chennai, பெங்களூர்ல you can pretty much go to Iceland and you can work from there. அதுதான் இந்த டிஜிட்டல் பிஸ்னஸோட பவர். அதனால தான் உங்களை ஒரு டிஜிட்டல் பிஸ்னஸ் வந்து நான் பர்சீவ் பண்ண சொல்றேன். இதெல்லாம் வந்து சத்தியமாக யூடியூப்ல யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து அந்த ஐஏஎஸ் படிங்க, அப்புறம் கலெக்டர் ஆகுங்க, போயிட்டு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி லைக் புல்ஷிட் ஐடியாஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவல் ஆக்சுவல் நான் லெஜிட் உண்மையை சொல்றேன், ஆக்சுவல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிச் ஆயிட்டு செட்டில் ஆகிறதுக்கு வந்து ஒரே வழி தான் டிஜிட்டல் பிஸ்னஸ். அது எப்படின்றத நீங்க கரைச்சி கொடுக்கணும்னா வீடியோ ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போய் அதை அப்படியே பாருங்க. லிட்டரலி பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க, you can become rich. ஆ நீங்க சும்மா சொல்றீங்க ப்ரோ அப்படின்னு நான் சும்மாலாம் சொல்ல, நானும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன், நானும் அதான் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் ஃபுல் ப்ரூஃப் இருந்தோடனே நான் வந்து என்னோட ப்ரூஃபோட நான் உங்களுக்கு step by step break down பண்றேன். ஓகே, தேர்ட் பாயிண்ட் வந்து just build discipline and mental power. Discipline is just doing the thing. என்ன பண்ணுன்றதை கிளியரா கிளாரிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு எவ்ரி சிங்கிள் டே அதை ஏஞ்சி பண்ணணும், கொஸ்டின் பண்ணக்கூடாது. இது இது பண்ணால் நமக்கு நல்லது. இப்போ ஜிம்முக்கு போனால் நமக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, வெயிட் குறையும், பாடி ஃபேட் கம்மி பண்ணலாம், ஃபிசிக் நல்லா இருக்கும்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். அடுத்த நாள் காலையில் ஏஞ்சி ஏன் அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம்? எனக்கு போக இஷ்டம் இல்லை, போக இஷ்டம் இல்லை ப்ரோ, போக இஷ்டம் இல்லைன்னு தான் வரும் ப்ரோ. அந்த டைம்ல தான் இன்னும் போக இஷ்டம் இல்லை இருந்தாலும் நான் போக போறேன், அதுதான் டிசிப்ளின். ஐயோ இப்போ படிக்கணுமே, படிக்க இஷ்டம் இல்லை இருந்தாலும் நான் படிக்க போறேன், அதுதான் டிசிப்ளின். Simple as that. பிடிக்குதோ பிடிக்கலையோ just do the thing, that is discipline. Next வந்து இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் விடுங்க. இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் பிரிட்டி மச் இப்போ வேலைக்கு போய்ட்டு டயர்டாக இருக்கு, ஜஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரால் பண்ணுவோம். Before you know it's four four hours gone, wasted. Twelve o'clock தூங்கி இருக்கணும், பட் இப்போ டைம் பார்த்தா மார்னிங் டூ ஓ கிளாக் ஆகுது, இன்னும் தூங்கல. காலைல திருப்பி எயிட் ஓ கிளாக் எழுந்துச்சு ஒர்க் கிளம்பணுமே. See, that's instant gratification. Again biryani சாப்பிடணும்னு தோணுது, டப்புன்னு போய் பிரியாணி வாங்கி அப்படியே பக்குன்னு சாப்பிட்றது. Like this is no self control. உனக்கு தெரியும் பிரியாணி சாப்பிடக்கூடாது, டயட்ல இருக்கணும் அப்படின்ட்டு, வெயிட்டை குறைக்கணும்னு உனக்கு தெரியும், பட் இருந்தாலும் பண்றது இல்லை. டக்குன்னு வாய் அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை கட் பண்ணிட்டு டிலே த கிராட்டிஃபிகேஷன், லாங் டேர்ம்ல யோசிங்க. அகைன் எவ்ரி திங் மேன். இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ட்டா ஃபர்ஸ்ட் வீடியோ ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டு ப்ரோ அஞ்சு வீடியோ போட்டேன் ப்ரோ, யாருமே video bro of course of course zero views தான் இருக்க போகுது ப்ரோ. யூடியூப் சேனல் சக்ஸஸ் பண்ணி hundred videos minimum, at least hundred videos போட்டதுக்கு அப்புறம் தான் ஓகே இப்போதான் நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற ஃபீல் வரணும் உனக்கு. There's no point like ரெண்டு வீடியோ போட்டு ப்ரோ வியூஸ் வரல ப்ரோ, ஆனால் எப்படி வரும் ப்ரோ? அவனுக்கு மட்டும் வியூஸ் வந்துச்சுன்னா நமக்கு சரி அவங்கள விட்டுரு, நமக்கு ரிசல்ட் வரும்னா you have to sit down, long term thinking, long term delayed gratification. Delay கிராட்டிஃபிகேஷனா சிம்பிளாக சொன்னா இன்னைக்கு ஏதாவது ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு one or two years delay ஆகும். பட் அந்த டூ இயர்ஸ் கிவ் அப் பண்ணாமல் போனால் தான் டிலே கிராட்டிஃபிகேஷன். ஆனால் ரிசல்ட் வரும்போது பெருசாக வரும். That's simply it. இந்த வீடியோ நீங்க பயங்கரமா ரசிச்சிங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி step by step guide to make money in twenty twenty five online business ஆரம்பிச்சு எப்படி பண்ணணுன்ட்டு கம்ப்ளீட்லி எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் பிரேக் டவுன் பண்ணிட்டேன் bro. Like blue print bro, இது எல்லா எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்றது தான் இருக்கு. நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணி பாருங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி மைண்ட் ஓப்பன் பண்ற இது உங்களுக்கு நான் போட்ட உடனே வரணும்னா Subscribe பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் அமுக்குங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் பிரதீப் வீடியோ போட்டான் அப்படின்ட்டு. நீங்க அப்படியே அதை கிளிக் பண்ணி வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அண்ட் யா நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். தட்டுறோம் தூக்குறோம், one step at a time. See you later. Cheers.